தமிழ்கலை தெய்வமே தங்கமே தவமே அமுதமாய் என்ன இன்னோ அமுதமாய் என்ன இன்னோ அரை சொல் சரஸ்வதியே அமுதமாய் என்ன இன்னோ அரை சொல் சரஸ்வதியே சமத்துவ சங்கீத ராணி சகல லோகிலும் கல்யாணி சமத்துவ சங்கீத ராணி. இயலிசை நாடகம் இயம்பு மனோகரி இதய பர என் மனம் நோக இயலிசை நாடகம் இயம்பு மனோகரி இதய பர என் மனம் நோக உனை துதித்தேன் அப்பா. உனை துதித்தேன் அப்பா என் மனம் நோக எனக்கு முன்னருள் தர எனக்கு முன்னருள் தர இனிமே தாமதமோ எனக்கு முன்னருள் தர இனிமே தாமதமோ சமத்துவ சங்கீத ராணி சகல லோகிலும் கல்யாணி சமத்துவ சங்கீத ராணி பதனி சரி தமிழ் கலை தெய்வமே தட்டிட்டா கரிசனி சனி ரசனி தப சங்கீத சனி தப தமிழ் கலை தெய்வமே. பதனி சரி சனி சரி சனி தப மகரி தப மகரி சரி கம ப மகரி சரி ம பதனி சரி கம் சரி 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 தப ம தமிழ் கலை தெய்வமே. ச சரி கரி கம மக சரி கம சரி கரி கம சரி கரி கம பதனி சரி க ச சரி ச சனி தப சரி கம சரி தமிழ் தெய்வமே.
தமிழ்கதை தெய்வமே தங்கமே குந்தவமே அமுதமாகின இன்னோ அமுதமாகின இன்னோ அரசு சரஸ்வதி அமுதமாகின இன்னோ அரசு சரஸ்வதி சமத்துவ சங்கீத ராணி கல்யாணி. திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாள் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாள் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும் உன் திருப்புகழ் பாடியே கடலாடும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாள் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். பழனியிலே இருக்கும் கந்த பழம் நீ பார்வையில் கொடுக்கும் அன்பு பழம். பழனியிலே இருக்கும் கந்த பழம் நீ பார்வையில் கொடுக்கும் அன்பு பழம். பழமுதிர் சோலையில் உதித்த பழம், பழமுதிர் சோலையில் உதித்த பழம். பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம், பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாள் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். சிறப்புடனே கந்த கோட்டமுண்டே உன் சிங்கார மயிலான தோட்டமுண்டே. சிறப்புடனே கந்த கோட்டமுண்டே உன் சிங்கார மயிலான தோட்டமுண்டே. உனக்கான மனம் பூவில் கொஞ்சமில்லை, உனக்கான மனம் பூவில் கொஞ்சமில்லை. அங்கு உருவாகும் அன்புக்கும் பஞ்சமில்லை, அங்கு உருவாகும் அன்புக்கோ பஞ்சமில்லை. திருப்பரங்குன்றத்தில் தெரிந்தாள் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும் திருப்புகழ் பாடியே கடலாடும். திருப்பரங்குன்றத்தில் தெரிந்தாள் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும் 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 எதிரொலிக்கும். தன்னலம் கருதாத தகுதியை மகிழ்ந்து வாழும் எண்ணமும் கொண்ட எனது அருமை தமிழகமே, அன்பும் அறமும் பண்பும் பரந்த நோக்கமும் என்றும் குன்றாது தொடுதொட்டு வாரி வாரி வழங்கிய இப்பாரியின் வழிவந்த இத்தமிழகத்தின் பெருமைக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, தன்னை தாலி கட்டிய கணவன் போர்க்களத்தில் எதிரிகளால் தாக்கப்பட்டு உயிர் நீத்தான் என செய்தி கேட்டு தணல்வேல் மெழுகாகி வெட்டி வீழ்த்திய கையில் வேலும் வாளும் எடுத்து சூளுரைத்து வேங்கை நகலம் புரிந்த வீர தாய்மார்களின் வழிவந்த தாய்மார்களே, சகோதரிகளே, உங்கள் அத்தனை பேர்களுக்கும் நான் தெலுங்காய் அன்பார்ந்த வணக்கம். இரண்டாம் நூற்றாண்டிலிருந்து இருபதாம் நூற்றாண்டு வரை எண்ணற்ற நாடக கலைஞர்களுக்கு இடையே ஏதோ ஒரு சில கருத்துக்களை வைத்துக் கொண்டுதான் நாடகமாக ஆடுகிறோம், பாடுகிறோம். நாடகம் புதுமை அல்ல, நாடகத்தில் நடிக்கும் மனிதர்கள் புதுமையான மனிதர்கள் அல்ல. நாடகம் ஆடுவோம் நாட்டு மக்களை கெடுப்பதற்காக அல்ல, நல்ல அறிவை சொல்வதற்கு. கூத்தாடுவோம் குடும்ப கௌரவத்தை குலைப்பதற்காக அல்ல, பல கொள்கைகளை சொல்வதற்கு. இதுபோல அமைதியார் திருந்தர்களேயானால் இள ஞாயிறு தோன்றும் வரை கலை விருந்தளிக்க காத்துக் கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம். அழகிய மிதிலை நகரினிலே யாருக்கு ஜானகி காத்திருந்தாள்? அழகிடும் ராமன் வரவை எண்ணி பாதையை அவள் பார்த்திருந்தாள், பாதையை அவள் காத்திருந்தாள். அழகிய மிதிலை நகரினிலே யாருக்கு ஜானகி காத்திருந்தாள்? அழகிடும் ராமன் வரவை எண்ணி பாதையை அவள் பார்த்திருந்தாள், பாதையை அவள் பார்த்திருந்தாள். காவிய கண்ணகி இதயத்திலே, காவிய கண்ணகி இதயத்திலே கனிந்தவள் யாரிடம் பருவத்திலே, கோவலன் என்பதை ஓரறியும், கோவலன் என்பதை ஓரறியும் சிறு குழந்தைகளும் அவன் பேரறியும்.
அழகிய மிதிலை நகரினில் யாருக்கு ஜானகி காத்திருந்தாள்? பழகிடும் ராமன் வரவை எண்ணி பாதையை அவள் பார்த்திருந்தாள், பாதையை அவள் பார்த்திருந்தாள். பருவத்து பெண்கள் தனித்திருந்தாள். ஆஹா, ஓஹோ, ஓஹோ, ஓஹோ. பருவத்து பெண்கள் தனித்திருந்தாள். பார்ப்பவர் மனதில் என்ன வரும்? இளையவர் என்றால் ஆசை வரும், இளையவர் என்றால் ஆசை வரும், முதியவர் என்றால் பாசம் வரும், முதியவர் என்றால் பாசம் வரும். அழகிய மிதிலை நகரினிலே யாருக்கு ஜானகி காத்திருந்தாள்? அழகிடும் ராமன் வரவை எண்ணி பாதையை அவள் பார்த்திருந்தாள், பாதையை அவள் பார்த்திருந்தாள். ஒருவரை ஒருவர் உணர்ந்து கொண்டாள், உள்ளத்தை நன்றாய் புரிந்து கொண்டாள். இருவர் என்பது மாறிவிடும், இருவர் என்பது மாறிவிடும், இரண்டும் ஒன்றாய் கலந்துவிடும். அழகிய மிதிலை நகரினிலே யாருக்கு ஜானகி காத்திருந்தாள்? அழகிடும் ராமன் வரவை எண்ணி பாதையை அவள் பார்த்திருந்தாள், பாதையை அவள் பார்த்திருந்தாள். தூதுவளையல அரைச்சு தொண்டையில தான் நினைச்சு மாமங்கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா. தூதுவளையல அரைச்சு தொண்டையில தான் நினைச்சு மாமங்கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா. தூண்டாமணி விளக்க தூண்டி விட்டு எரிய வச்சு உன் முகத்தை பார்க்க போறேன் நாள் கணக்கா. அந்த இந்திர சந்திரனும் மாமன் வந்தா எந்திரிச்சு நிக்கணும். அந்த ரம்பை ஊர்வசி மாமனுக்கு தொட்டில செஞ்சிடணும். நான் காத்தாகி ஊத்தாகி மாமனை தழுவி கட்டிக்கணும். தூதுவளையல அரைச்சு தொண்டையில தான் நினைச்சு மாமங்கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா.
நான் ஒரு காத்திருந்தேன், நானே தவம் இருந்தேன் உனக்காகத்தான் கண்ணே உனக்காகத்தான். நான் கூட மனசுக்குள்ள ஆசை வளர்த்தேன் உன்னை பார்த்துதான் மாமா உன்னை பார்த்துதான். அட இத்தனை நினப்பு என் மேல இருந்தும் எண்ணி போகலாமோ? சுத்துற கண்ணுல சிக்கு நீ என்ன சிறையிடலாமோ? எத்தனை நாள் இப்படி நான் எங்கிருந்து புட்டு வச்சு பூமுடிக்கும் நாள் இருக்கு. ஓ தூதுவளையில அரைச்சு தொண்டையில தான் நினைச்சு மாமங்கிட்ட பேச போனேன் மணிக்கணக்கா. தூங்கும் வேளையிலும் நான் தூங்க போனதில்லை ஒன்னாலதான் கண்ணே ஒன்னாலதான். யார் பேச்சு கேட்டாலும் என் காதில் கேட்டதெல்லாம் உன் பேருதான், எத்தா உன் பேருதான். அட இத்தனை நினப்பு என் மேல இருந்தோம் எட்டி போகலாமோ? சுத்துற கண்ணுல சிக்கு நீ என்ன சிறையிடலாமோ? முத்தமிட்டா மோசம் என்ன உண்டாகும்? சத்தமிட்டா உன்னலமை என்னாகும்? ஓ தூதுவளையில அரைச்சு தொண்டையில தான் நினைச்சு மாமங்கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா. எனது தந்தை பெயர் கோட்டை பெருமாள், எனது தாயின் பெயர் கோட்டை கருப்பாயி. எனது தந்தைக்கும் தாயிற்கும் திருமணமாகி அறுபது ஆண்டுகளாக புத்திர பாக்கியம் இல்லாமல் இருந்தார்களா? அதன் பிறகு அவர்கள் செய்த புண்ணியத்தாலும் தவ வலிமையாலும் நாங்கள் ஏழு பெண் குழந்தைகளும் ஒரே பிரசவத்தில் பிறந்தோம். நாங்கள் ஏழு பேரும் ஒரே மாதிரியாக அழகாக இருப்பதால் எங்களை யாரும் பார்த்தால் கண் திருஷ்டி பட்டுவிடும் என்று எங்களை அரண்மனைக்குள்ளே வளர்த்து வருகிறார்கள்.
சரி.
நாங்கள் விளையாடுவதற்கு எங்கள் அரண்மனைக்கு அருகாமையில் ஓர் நந்தவனம் அமைத்து வைத்திருக்கிறார்கள். இன்று வெள்ளிக்கிழமை, விளையாட வேண்டும், தங்கைகளையும் தோழியும் அழைக்க வேண்டும் அல்லவா?
ஆமா.
அதற்கு முன்பதாக
ஆ.
ஆழப்போல் வேலப்போல் ஆழம் எழுது போல் மாமன் நெஞ்சில் நான் இருப்பேனே. நாளப்போல் என்ன போல் நாளும் பொழுது போல் நானும் அங்கு நின்றிருப்பேனே. ஆழப்போல் வேலப்போல் ஆழம் எழுந்து போல் மாமன் நெஞ்சில் நான் இருப்பேனே. நாளப்போல் என்ன போல் ஆழம் பொழுது போல் நானும் அங்கு நின்றிருப்பேனே. பதில் கேளு மணிக்கண்ணம்மா, நல்ல இன்னும் என்னம்மா சொல்லம்மா கண்ணம்மா ஆளும் போல் வேலு போல் ஆழம் எழுது ஆசை நெஞ்சை நான் இருப்பேனே. ஆளும் போல் நண்டு போல் ஆழம் பொழுது நானும் அங்கு நின்றிருப்பேனே. என் மனசு மாமனுக்கு பத்திரமா கொண்டு செல்லு. இன்னும் என்ன வேணும் உத்தரவு போட சொல்லு. ஓ ஓ, ஓ, முத்து மஞ்சள் தானே திட்டம் ஒன்றிலாக சொல்லு. மீனாட்சி குங்குமத்தை நெத்தியில சூட சொல்லு. சொன்னத நானும் கேட்கிறேன், சொத்து மீந்த போய்க்கும் அஞ்சல நானும் போடுவேன், அன்னத்தின் காதுகளும் போது ஊரு ஓரங்கட்டு ஓசை இறங்கட்டு கரண்டு வருவே, புது பாட்டம் அடிச்சு தருவே. ஆழம் போல் வேல போல் ஆழம் எழுது ஆசை நெஞ்சை நான் இருப்பேனே. ஆழம் போல் நண்டு போல் ஆழம் பொழுது நானும் அங்கு நின்றிருப்பேனே. ஜம் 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 ஜன ஜன ஜம் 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 ஜன ஜன ஜம் ஜன. மேலங்குச்சி நான் வளைச்சு வண்டி செஞ்சுதாரே. வண்டியில வஞ்சி வந்தா வளைச்சு கட்டி கொஞ்சம் வாரே. ஆலங்குச்சி நான் வளைச்சு பள்ளக்கொண்டு செஞ்சுதாரே. பள்ளத்தில மாமன் வந்தா பகல் முடிஞ்சு கொஞ்சுவாரே. வட்டமாய் தாயும் வேணிலா கொள்ளுதே கொள்ளுதேரா. கட்டிலில் போடும் பாயுதா முத்துதே குத்தூசி மாதி. ஊரு ஓரங்கட்டு ஓசை அரங்கட்டு பார்த்தா பறந்து வருவே, புது பாட்டம் அடிச்சு தருவே. ஆழம் போல் வேல போல் ஆழம் எழுது ஆசை நெஞ்சை நான் இருப்பேனே. நாளும் போல் நெஞ்சு போல் நாளும் பொழுது நானும் அங்கு நின்றிருப்பேனே. இப்பொழுது தங்கைகளையும் தோழி மலைக்க வேண்டும் அல்லவா?
சரி. ஆ தெலுங்காயியாக நடித்து கொண்டிருக்கும் சகோதரி ஆர் பூபதிஸ்ரீ அவர்களுக்கு இந்த நாடகத்தின் உபயதாரர் பீர்க்கலைக்காடு ஆனாவேனா சீனா Selvavinayagam Lions Club member Karaikudi மற்றும் உறுதியை விட்டு ராமண்ண அவர்கள் ரூபாய் நூறு, செல்வநாயகம் இருநூறு. நல்ல குரல் வளம் அவங்களுக்கு. உங்க குரலை கேட்கும் போது பழைய பாடகி ஜிக்கி ஜமுனா ராணி மாதிரியே இருக்கு. அற்புதமான குரல் வளம். மொத்தம் முந்நூறு ரூபாய் அன்பளிப்பாக வழங்குகிறார்கள்.
நன்றி நன்றி.
அன்பளிப்பளித்த ஐயா அவர்களுக்கு நன்றி, மிகவும் நன்றி. இப்பொழுது தோழிகளை அழைக்க வேண்டும் அல்லவா?
ஆமா.
விளையாட வேண்டும்.
ஆ.
நந்தவனத்தில் ஆடி பாடி விளையாட வேண்டும் அல்லவா?
சரி.
யாரு கண்ணிலும் பட்டு விடாமல் விளையாட வேண்டும்.
ஆ.
ஆகையால் தோழிகளை அழைக்க வேண்டும்.
சரி.
அடியே அம்புஜ மல்லிகா, சீக்கிரம் ஓடி வாங்கடி.